அம்மா அவனை கேட்குறவங்களாம் என்ன ஆவாங்க, அதை பார்க்குறவங்களாம் என்ன ஆவாங்க, பைத்தியம் ஆகிடுவாங்க. அம்மா கறி சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, நான் கறி சாப்பிடல, நான் புனிதமானவன் ஊரை சுற்றி நிற்பாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த வேலையை நீங்கள் செஞ்சு அத்தனாயிரம் பேரை, ஒரு கொலைகாரன் ரெண்டு மூணு பேரை கொலை பண்ணியிருப்பான் வாழ்க்கையில். கத்தி வச்சுன்னு ஒருத்தன் கொலை பண்ணுறான்ல, எத்தனை பேர் கொலை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு திருடன் ஒரு நாலஞ்சு பணக்காரங்கிட்ட இருந்து திருடி இருப்பான். ஒரு திருட ஒரு கொலைகாரன்லாம் எவ்வளோ தான், எத்தனை பேர் இந்த மக்களை பாதிப்பு உண்டாக்கி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக அவன் குற்றவாளி ஆயிருந்தால் நூறு பேருக்கு தீங்கு செஞ்சிருக்கலாம். நூறு பேருக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கெல்லாம் இங்கே பில்லியன்ட் யாரும் கிடையாது. அதுக்குள்ளேயே அவன் கையங்களுமா மாட்டப்பட்டுருவான், இல்லை அவனே திருந்திடுவான், இல்லை அவனே தண்டிக்கப்பட்டுருவான், இல்லை அவனுக்கே பிரச்சனை வந்துடும், செத்தும் போயிடுவான். ஆனால் இந்த புறம்புக்கு பேசுறது இருக்குது இல்லை, அது வானாளுக்கு நீங்கள் என்னவே பண்ண முடியாது, வாழவே முடியாது. கொலைகாரன் யாரை மட்டும்தான் கொலை பண்ணான், திருடனை யாருக்கிட்ட மட்டும்தான் திருடுனா. ஆனால் இந்த குருன்னு வந்து பேசுகிறவன் என்ன ஆயிட்டான்? அதில் வர உதாரணத்துக்கு என்கிட்ட சொல்லுவீங்க, அவரே சொல்லிடுறாருன்னுவீங்க. நான் ஒரு சின்ன ஆளா, ஜாதியில் மட்டமானவனா, அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா உனக்கெல்லாம் அறிவு கிடையாது, அவரெல்லாம் பெரிய ஆளுன்னுவான். புரியுதா என்ன சொல்றது? நானே thirumanthiram தான் சொல்லி திரிஞ்சு இருந்தேன் ரொம்ப காலமாக. நான் ஆரம்ப கட்டத்தில் திருமந்திரத்தை படிக்கும்போது thirumanthiram சொல்லி தான் படித்தேன். படிக்க படிக்க தான் தெரியுது அது திருமந்திரமே இல்லை சிவாகமம்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ என்னை எவ்வளோ காலமாக ஏமாத்தினுக்கிறாங்க. இப்போ கூட எல்லாரும் மாற்றினாங்களா நான் சிவாகமம்ட்டு?